வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய அடுத்த வீடியோ. நான் ஏற்கனவே முன்னாடி போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு யூடியூபர்ஸ் போடுற வீடியோவை பார்த்துட்டு தான் அந்த கடைக்கு நான் ஒரு கஸ்டமராக போய் என்னோடய அனுபவத்தை தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, போன வாரத்துக்கு முந்தின வாரம், அதாவது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, கொஞ்சம் நைட்டி வாங்கி கொஞ்சம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் செக் பண்ண கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கையில் மதுரையில் ஒரு நைட்டி கடையை பற்றி போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் 85 ரூபாயில் அந்த நைட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆரம்ப விலையே 85 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, சரி பார்க்கலாம், இது உண்மையாக இருக்கலாமா அப்படின்ட்டு கொஞ்சம் போன வாரம் மதுரையில் அதோட ஷாப் நேம் வந்து maruthi cut pieces அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. நான் அட்ரஸ் கடைசியில் நான் போடுறேன், சரியா? அதில் maruthi cut pieces போட்டிருந்துச்சி. இப்போது அது உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணோன்னா 85 ரூபா நைட்டி சொன்னீங்க. நான் யூடியூப் வீடியோ பார்த்தேன், எப்படி இருக்கும் கொஞ்சம் செக் பண்ணதுக்காக நான் வந்து ஒரு கஸ்டமராக போனேன். காமிச்சாங்க, ஒவ்வொரு நைட்டிஸ்லாம் காமிச்சாங்க. சரி, நீங்கள் 85 ரூபாவில் ஸ்டார்ட் பண்ண சொன்ன மாதிரி போட்டிருந்தீங்க, அந்த வீடியோ எனக்கு காமிங்க, அந்த இந்த நைட்டி காமிங்கன்னா காமிச்சாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி அந்த கடையில் இருந்துச்சு. பட் அதோடைய அந்த விற்பனையாளர் வந்து கொஞ்சம் ஒரு ஜெனினாவே பேசுகிறாப்புல. ஓகே, பரவாயில்ல, இந்த சார் நைட்டி இருக்குது, பட் இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சாயம் போகும், ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோ அப்படி சொல்கிறாங்க. சரி சார், வேறு நைட்டிலாம் எடுத்து காமிக்கணுன்னே 110 ரூபாயில் ஒரு நைட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. இதே 110 ரூபாயில் இன்னொரு ஈரோட்டில் நிறையா கடையை நான் வாங்கியிருக்கிறேன், சரியா? அதில் வந்து என்னென்னா 110 ரூபா நான் அந்த ஈரோட்டில் 110 ரூபாய்க்கு வாங்கின நைட்டி ஈரோட்டில் சாயம் போச்சு. அதே மாதிரி அந்த கிளாத் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு லோ குவாலிட்டி. என்ன சொல்கிறது, 85 ரூபா நைட்டி கூட ஓரளவுக்கு அந்த கிளாத் நல்லாயிருக்கு. அந்த 110 ரூபா இந்த ஈரோட்டில் சில கடைகளை நான் வாங்கினேன், ஹோல்சேல் நைட்டி மார்க்கெட்டில் சில கடையில் பார்த்துருக்குறேன். ரொம்ப ஒரு லோ, வெரி வெரி லோ குவாலிட்டியில் அதோடைய கிளாத் அப்படி இருக்கும். ஆமாம், சாயம் போச்சு, அந்த ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வருது. பட் இவங்க கொடுக்குற ஒரு 110 ரூபா நைட்டி வந்து அவரே சொன்னாங்க, அது சாயம் போகாது. பார்த்தேன், அப்புறம் செக் பண்ணி நல்லா இருந்துச்சு. அதோட கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே, அதோட ரேட் வந்து 180 வரைக்கும் வந்து சேல்ஸ் அதை வாங்கிட்டு போய் 180 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே, அது வந்து நல்லாவே இருக்கும். 110 ரூபாய்க்கு வாங்குற நைட்டு 100 ஆனால் தயவுசெய்து அவ்வளோ ரேட் போட்டு கொடுக்காதீங்க.
ஒரு 150 ஓகே, மினிமம் ஒரு 150 அதுக்கு ஒரு சூப்பரான ரேட்டு. ஸோ அவ்வளோ ரேட்டு போட்டு நீங்கள் தயவுசெய்து நான் சொல்கிற கடைக்கு நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணால், நான் சொல்கிற அதாவது எனக்கு மனசுக்குள்ள ரேட் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் தான் நான் சொல்ல வரேன். அப்புறம் அதோட உங்களோட விருப்பம், நீங்கள் எவ்வளோ போட்டு கொடுக்க அது உங்களுடைய விருப்பம். பட் என்னை பொறுத்தவரை நீங்கள் கம்மியாக போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். அப்புறம் 110 நைட்டு கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்குது, நல்ல டிசைனாகவும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்குது, சரிங்களா? அப்புறம் அந்த கடைக்கு நீங்கள் போங்க. அப்புறம் இன்னொரு 130 காலர் வச்ச நைட்டி, அப்புறம் பனியன் கிளாத்தில் உள்ள நைட்டி எல்லாமே அவங்க சொன்ன ரேட்டில் அவங்க யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதே ரேட்டில் அவங்க வந்து அவங்க கொடுக்குறாங்க. பட் அதோடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சொல்லிடுறாங்க. அவங்க முன்னாடியே சொல்லிடுறாங்க, சார் 85 ரூபாயில் இருக்குன்னா இது இந்த மாதிரி இருக்குது, 110 ரூபா இது இந்த மாதிரி இதெல்லாம் இப்படி தான் இருக்குன்னு. ஸோ அந்த ரேட்டுக்கு தக்கன அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லிடுறாங்க, சரிங்களா? நீங்கள் மேக்ஸிமம் 130 ரூபாய்க்கு மேலே நைட்டி வாங்கினீங்கன்னா நல்லா இருக்குது. 130 ரூபா நைட்டி போட்டிருந்தாங்க, காலர் வச்ச நைட்டி, காலர் ப்ளஸ் ஜிப் இருக்கும், நல்லா சூப்பரான குவாலிட்டி, நல்ல கிளாத்து, நல்ல கிளாத்து. ஆமாம், 130 ரூபாயில் அது வந்து நம்ம அவங்க வெளியே வந்து 260 வரைக்கும் நான் சேல்ஸ் பண்ண கடையில் சேல்ஸ் பண்ண நான் பார்த்துருக்குறேன். ஸோ நீங்கள் அவ்வளோ ரேட்டு தயவுசெய்து அவ்வளோ ரேட்லாம் போடாதீங்க. 130 வாங்கினா மிஞ்சி போனால் ஒரு 180 அல்லது ஒரு 200 கொடுங்க, உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து நல்லா மூவ்மெண்ட் ஆகும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய பெரிய கடைகளை கொடுக்குற ரேட்டை விட நீங்கள் ஒரு அவன் 1000 ரூபா கொடுக்குறான், நீங்கள் முடிஞ்சாலும் ஒரு 800 ரூவாய்க்கு கொடுக்குற பாருங்கள். அப்போ நீங்கள் 800 ரூவா கொடுக்கணும்னா நீங்கள் அதை விட கம்மியான ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கணும். அது எந்த கடைங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு கடையை ஏறி இறங்கி பார்க்கணும். ஸோ நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி தயவுசெய்து இந்த ஷேரியோ எதுவுமே முன்னாடி சொன்ன அதான் இந்த ஷாரி, அப்புறம் கிட்ஸ் வியரு, ஷர்ட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஒரு ஷர்ட் விட்டுருங்க. கிட்ஸ் வியரு, டாப்ஸுன்னு இந்த குர்த்தி எது சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து வெளி மாநிலத்தில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் அது கூட நான் இப்போ தான் ஒவ்வொரு கடைக்காக நான் வந்து அது வெளி மாநிலத்தில் உள்ள நம்பர் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு அதை வாங்கிக்கிட்டு நான் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அப்புறம் நான் உங்களுக்கு அந்த நம்பரை வந்து கண்டிப்பாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்பர்லாம் நான் உங்களுக்கு என்னுடைய மெயில் ஐடிக்கு அனுப்ப கண்டிப்பாக அந்த நம்பர்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் நீங்கள் நம்பி தொழில் தொடங்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில நபர்கள் கேட்டாங்க டாப்ஸுக்கும் நைட்டிங்கிறது. ஸோ டாப்ஸ் வந்து தயவுசெய்து மாடலாக இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் வந்து சில பெண்கள்லாம் மாடல் தான், சில பெண்கள்லாம் மாடல் தான் ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ மாடல் நைட்டிலாம் எனக்கு கேட்லாக் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து நம்பர்லாம் ஷேர் பண்ணுறேன்.
அதனால் நீங்கள் இப்போதைக்கு நான் நைட்டியில் பர்ச்சேஸ் பண்ணதில், போன வாரம் பர்ச்சேஸ் பண்ணதில் madurai யில் இந்த கடை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே தெரிஞ்சு, நல்லாவே தெரிஞ்சு. அந்த கடையில் உள்ள ஓனர் வந்து கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா, ஃபோனில் பொழுதுனைக்கு அப்படியே டென்ஷனாகவே பேசிகிட்டே இருந்தார். ஸோ அவர் வந்து கொஞ்சம் ஒரு சிரிச்ச முகத்தோடு பேசலை. அது அவருடைய குணங்கள் அப்படியாவோ இல்லை நேச்சராக அப்படி தான் இருக்கார் எனக்கு தெரியல. பட்டு நான் போனதுக்கு ஓகே, நான் எதுவுமே சொல்ல, அவர் கொஞ்சம் ஒரு டென்ஷனாக இருந்தார். ஒருவேளை அந்த டயத்தில் நான் போன டயத்தில் டென்ஷனாக இருந்தாரோ என்னன்னு தெரியல. இல்லை ஒருவேளை அவங்க கடைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஹெட் வெயிட்டில் டென்ஷனாக இருக்காரோ அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த வீடியோ பார்த்தா maruthi cut pieces owner தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வர்ற கஸ்டமரை கொஞ்சம் அன்பாக பேசினா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு மோட்டிவாக இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இது என்னுடைய வேண்டுகோள். அதனால் அப்படியே கொஞ்சம் சிடுமூஞ்சி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கூலாக பேசுங்க. நிறையா கடைகள் அப்புறம் madurai யில் இன்னும் சாரீ கடையெல்லாம் பார்த்தேன், யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டு தான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறது, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா madurai யில் உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக என்னுடைய சேனல் என்னுடைய நேமில், அதாவது இந்த வில்லேஜ் யூடியூப் ஃபேக்ட்ரி நேமில் கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பேன் அந்த கடையை பற்றி. சரியா? அந்த கடையை பற்றி நான் வீடியோ போட விரும்பலை. நீங்களாக திருந்திட்டால் நல்லது. ஆமாம், நீங்கள் அப்படியே மக்களை முட்டலாக்க நினச்சிட்டு இருக்கீங்க. அது உங்களுடைய, அது என்ன சொல்கிறது, மக்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருப்பாங்க. சரியா? அது அது வந்து இது இவங்களோட திறமை. நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது யூடியூப்பில் வீடியோ போட்டு சேல்ஸ் பண்ணுறது அது உங்களுடைய திறமை. சரி, ஓகே, அது என்னமோ பண்ணுங்க. ஆனால் நான் அந்த மாதிரி கடைகளை நான் வீடியோ அப்லோடு அதை பற்றி நான் அப்லோடு பண்ணலை, நான் பண்ண விரும்பலை. இப்போ நான் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு வீடியோ பார்த்தா நான் என்ன சொல்கிறேன், போன வீடியோ இதை தான் சொன்னேன். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துட்டு சரி இது நல்லா இருக்குது, நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்ஸை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தது இல்லாமல், ஸோ ஒரு சப்போஸ் நீங்கள் கடைக்கு அந்த நீங்கள் பார்த்த வீடியோடைய கடைக்கு போயிருந்தால் உங்களுடைய அனுபவத்தை கண்டிப்பாக அது கீழே ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. சரி, அதை பார்த்து ஒரு 4 பேர் ஓகே இவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க நல்லாவே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒருவருடைய பார்த்தா கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் உங்களுடைய ஃபீட்பேக் அவங்க மற்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா சென்னையிலேருந்து வராங்க, நிறையா ஊர்லேருந்துலாம் ஈரோடுக்கு வராங்க, madurai க்கு வராங்க. அவங்களாம் பார்த்துட்டு ஏமாந்து ஏமாந்து போயிடுறாங்க. அடா அப்படியே வெளியே வந்து பேசுகிறாங்க, என்ன இவங்க ஈரோ ஒரு இதில் பேசுகிறாங்க, யூடியூப்பில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்ன வியாபாரம் பண்ணுறாங்கன்ட்டு அவங்களும் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. ஸோ அந்த அந்த தவறுலாம் இனிமேல் நடக்கக்கூடாதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண அந்த அந்த ஷாப்போட அட்ரஸ்ஸு ப்ளஸ் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து நான் அவங்ககிட்ட வாங்கலை. இது வரைக்கும் நான் இந்த வீடியோ போட்டது ஓனர் கூட தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக எடுக்க வேண்டாம். நான் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ அதை பாருங்கள்.
இதான் நண்பா அந்த அட்ரஸ். அந்த அந்த நைட்டி ஒன்லி இங்கே நைட்டிஸ் மட்டும்தான் இது பண்ணுறாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு உண்டான பனியன் கிளாத்து பொறுத்தளவு எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் ஹை ரேட்டாக தான் தெரியுது. பனியன் கிளாத்து கொஞ்சம் ஸ்டார்டிங் ரேட்டு வந்து ஒரு 130லேருந்து 145 கொடுக்குறாங்க. பட்டு எனக்கு அது ஒரு சரியாக படலை. எனக்கு அந்த நீங்கள் வந்து நைட்டி மட்டும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், வேறு எதுவுமே எனக்கு அவ்வளோவா ரேட்டு கொஞ்சம் ஹை ரேட்டாகவே தெரியுது. நீங்கள் அதை போய் 140க்கு வாங்கிட்டு போயிட்டு அது வந்து அந்த 140க்கு உண்டான வேல்யூ அதில் இல்லை மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ நைட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் மொத்த விலைக்கு, அதாவது இங்கே வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் நண்பா. தயவுசெய்து ரீட்டைல் போயிட்டு அங்கே போய் இது பண்ணிடாதீங்க, ஒன்லி ஹோல்சேல் தான். ஓகே, not bad, நல்லாவே இருக்குது. ஆமாம், மற்றவோட அவங்க நிறையா மேனுஃபேக்சர்லாம் பண்ணுறாங்க. பட் 110 ரூபாய்க்கு நான் சொல்கிறேன், 110 ரூபா நைட்டிலாம் இவ்வளவு குவாலிட்டியாக கொடுக்குறது இந்த கடையில் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கடை ஓகே. இன்னும் நிறைய கடை இருந்தால் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போய் செக் பண்ணிவிட்டு நான் வேணால் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நான் வேணால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் இந்த அட்ரஸ் கொடுத்தாச்சு. நீங்கள் இங்கே போயிட்டு நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் ஒரு 5000 10,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால், ஆனால் ரேட்டு மட்டும் கொஞ்சம் தயவுசெய்து நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போன ரேட்டு மட்டும் தயவுசெய்து ரொம்ப நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு இது பண்ணாதீங்க. ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு 130 வாங்கினா ஒரு 200, ஏன்னா இந்த 200 இந்த 130 ரூபாய் உள்ள நைட்டி வந்து கடைகளில் 280 வரைக்கும் இருக்கும். நான் செக் பண்ணியிருக்கேன், 280 வரைக்கும் சேல்ஸ் கொடுக்குறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கடையில் 300லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள்லாம் அவ்வளோ ரேட் கொடுக்காதீங்க. 130க்கு வாங்கினா அட்லீஸ்ட் 200 கொடுங்க போதும். இந்த காலர் நைட்டி அதே மாதிரி ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்க. ஓவர்லாக்லாம் உங்களுக்கு தெரியும், ஓவர்லாக் போட்டால் அந்த நைட்டிலாம் அவ்வளோ சீக்கிரமாக கிளியாது உங்களுக்கு. ஸோ அந்த ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து 130 ரூபாயில் கொடுக்குறாங்கன்னா கிளாத்து கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்குது, பக்கா நல்லா பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நைட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த கடைக்கு போங்க. நைட்டி மட்டும். அப்புறம் நிறையா அவங்க வச்சுருக்குறாங்க சின்ன பசங்களுக்கு உண்டான, அது பனியன் கிளாத்லேயே பேண்ட் ஷர்ட் நைட் ஷூட் அதெல்லாம் போட்டிருக்காங்க, வச்சுருக்குறாங்க. பட் எனக்கு அது ரேட்டு ஜாஸ்தியாகவே தெரியுது. ஸோ வேண்டாம் என்னை பொறுத்த அதை நீங்கள் வாங்காமல் கொஞ்சம் நைட்டி மட்டும் கொஞ்சம் ஹோல்சேலில் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். நன்றி நண்பா.